Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மோர் குழம்பு செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன், பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், குட்டியாக தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு பத்து பூண்டு பல்லு தோல் உரிச்சு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயத்தெலாம் வந்து நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இந்த மோர் குழம்பு வந்து சிம்பிளாக ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாய் இடித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம பூண்டு இடித்து எடுத்துக்கலாம். பூண்டை வந்து இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம அதில் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா ஒன்றை போல் இடித்து எடுத்துக்கலாம். மிளகாத்தூளை சேர்த்து இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கணும். இந்த மோர் குழம்புக்கு இந்த மாதிரி இடித்து சேர்த்தா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கடுகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு ஜீரகம் நல்லா பொரியும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இடித்து வச்சுட்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இடித்து வச்ச பூண்டும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் மிளகாத்தூளை. அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
கால் ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தயிர் வந்து இந்த மாதிரி கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து சேர்த்துக்கணும். தயிரை சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஒன்றை போல் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிரை சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுட்டோம். ரெடி ஆயிடுச்சு மோர் குழம்பு. சண்டே ஸ்பெஷல் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.